பொதுவாக நிறைய பேர் நம்ம ஊரில் வெந்தயக்கீரை சாப்பிட்டாலே எனக்கு வயிற்றால போகுது, மலம் 3 முறை 4 முறை போகிற மாதிரி ஆகுது, அதனாலேயே நான் வெந்தயக்கீரை சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெந்தயக்கீரையை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக மலம் 1க்கு 2 முறை கழிகின்ற ஒரு நிலை ஏற்படும். மலச்சிக்கலுக்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொன்னோன்னா வெந்தயக்கீரையை நம்ம சொல்லலாம். எப்படி பசலைக்கீரை ஒரு வேளையோ, எப்படி முருங்கைக்கீரை ஒரு வேளையோ, அதுபோல் வெந்தயக்கீரையை நாம் வாரம் ஒரு வேளை நம்ம எடுத்துக்கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். தாய்ப்பால் சுரப்புக்கு வெந்தயக்கீரை மிகச்சிறந்த உணவு. நம்ம ஊரில் அதிகமாக கொடுக்கறதில்ல. பட் ஆனால் நம்ம கர்நாடக மாநிலம் பார்த்தோம்னா கிராமங்களில் கூட குழந்தை பெற்ற பெண்களுக்கு வெந்தயக்கீரையை ஒரு உணவாகவே செய்து கொடுப்பாங்க. வாரத்திற்கு 3 முறை 4 முறை இந்த உணவு இருக்கிறத பார்க்க முடியும். அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுறதும், தாய்ப்பால் சுரப்பு மேம்படுறதையும், தாயுடைய ஆரோக்கியம் மேம்படுறதையும் மிகப்பெரிய அளவில் பார்க்க முடியும். மாதவிலக்கை சீராக்குவதற்கு வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவு. இன்றைக்கி நிறைய பெண் குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். மாதவிலக்கு சீராக ஏற்படுவதில்லை, மாதவிலக்கு தேதியில் ஏற்பட்டாலும் கூட உதிரப்போக்கு சீராக இல்லை, மாதவிலக்கு ஏற்படும் போது ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் அடிவயிற்று வலிகளும் குழந்தையை பாடாய்படுத்துகிறதுன்னு சொல்கிறவங்க நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம். அப்போ அதுக்கான நேரத்தில் மருந்துகளை தேடி ஓட வேண்டுமா, அல்லது உணவில் கொண்டு வரக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், முருங்கைக்கீரையை உணவில் சேர்ப்பது, பசலைக்கீரையை உணவில் சேர்ப்பது, அது போலவே இந்த வெந்தயக்கீரையை வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த பெண் குழந்தைகளுக்கு உணவில் சேர்க்க முடியுமான்னு பாருங்கள்.